Annamalaiyar கரோஹரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா. நிறைய நாட்களுக்கு அப்புறம் இன்றைக்கி அண்ணாமலையாரோடைய தரிசனத்தை லைவாக போடுறேன். ப சில பல காரணங்கள்னால அது முடியாமல் இருந்துச்சு. அண்ணாமலையாரின் அருள் எல்லாருக்கும் அபரிதமாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம பெறுறோமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. நம்ம அவர் நினைவாக இருந்தால் தானே அவருடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லைங்களா? இப்போது நம்ம ஒரு விஷயத்தை நினச்சா தானே அதில் அதை பற்றியான ஒரு புரிதல் நமக்கு வரும். நினைச்சா தானே வரும். நினைவு இருக்கணும் இல்லைங்களா? எப்போவுமே அண்ணாமலையார் mookupodi சாமி சொன்ன மாதிரி இழுத்து வச்சுக்கோ இழுத்து வச்சுக்கோம்பார், அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோம்பார். அது மாதிரி நம்ம நினைவில் எப்போவுமே அவருடைய எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதுவே நமக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும், அபரிதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அவர் நினைவு எப்படி அவரை நினச்சிக்கிட்டே இருக்கிறது? அண்ணாமலையாரே அருணாச்சலா, அண்ணாமலையாரே அருணாச்சலா, எதை பார்த்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. என்ன நம்ம என்னென்னத்துக்கோ என்னது எல்லாமே பேசுகிறோம். அதாவது பத்து சொல்ல ஒரு ஒரு சொல் கூட அண்ணாமலையார்னு சொல்ல முடியாது. நமக்கு முடியும், அதை கொண்டு வரணும், சிந்தையில் கொண்டு வரணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வணங்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருடைய அருளால் தான் அவருடைய திருவடியை நம்ம வணங்க முடியும். அவர் அருள் வேணும் என்றால் அவரோட நினைவு வேண்டும். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் எல்லோருக்கும் அருளையும் அன்பையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் அபரிதமான ஒரு செல்வ செழிப்போடு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுக்கணும். அதாவது வாழ்க்கை என்னும் ஓட்டத்தில் இங்கேயும் அங்கேயும் செத்த சின்ன பின்னமாகி சிதறி ஓடும் பொழுது தான் நம்ம யாரையாவது ஒருத்தர் நல்லா பிடிச்சிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள், வெள்ளம் கரை புரண்டு ஓடும், அதில் வந்து இழுத்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளை ஏதாவது ஒரு கட்டையோ ஒரு குச்சியோ ஒரு கம்போ ஒரு மரமோ கிடச்சா பிடிச்சிக்குவோம். பிடிச்சா நம்ம தப்பிச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அண்ணாமலையாரும். எந்த கஷ்டம் வந்தாலும் சிக்குன்னு பிடிச்சிக்கோங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிரும். அவர் பார்த்துக்குவாருங்க. நம்ம யாருங்க கஷ்டப்படுறதுக்கு? நம்மளை கஷ்டப்பட விட்டுருவாரா என்ன? அவர் பார்த்துக்குவார். அவர் திருவடியில் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு ஹாயாக ஜாலியாக அவருடைய அருள் நனையலாம் நம்ம. ஆனால் சமர்ப்பிக்கணும், சரண்டர் ஆகணும். அது ஒன்று தான் அவருடைய நினைவோடு நம் நம்ம நினைவு தான் அவர் சரண்டர்.
நம்ம நினைக்கிறது நம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம அவருக்கு சரண்டராகிற அந்த தருணம். நம்ம நினைக்க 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 நம்ம சரண்டராக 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 நம்மளுடைய பாரங்கள்லாம் கீழே இறக்கி வைக்கப்படும், நம்ம கஷ்டங்கள்லாம் துடைக்கப்படும், சந்தோஷமான தருணங்கள் நமக்கு காட்டி கொடுக்கப்படும். இதை நினைவில் வச்சுக்கோங்க. அதனால் சரண்டர் ஒன்று தான் நம்மளை இந்த கலியுகத்திலேருந்து இந்த கஷ்டங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். உலகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நம்ம எவ்வளவோ நம்மளை வந்து ஆண்டவன் வந்து நல்லா வச்சுருக்கார். அதுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். ஒவ்வொரு நிமிடமும் அண்ணாமலையாருக்கு நன்றி, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றி, என்னை ஒன்று வணங்க வச்சுருக்கியே அதுக்கே பெரிய நன்றி. இப்படி இந்த நன்றிகள் கூட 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 நமக்கு வர வேண்டிய நல்ல விளைவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோங்க, நினைவில் வச்சுக்கோங்க. நினைத்தாலே முக்தி. அண்ணாமலையார் ஞாபகம் வச்சுக்கோங்க.